இருபத்தேழு நட்சத்திரங்களுக்கும் அதற்கு உண்டான கிரகங்களான அதிபதி யார் என்று பார்ப்போம். கார்த்திகை, உத்ராடம், உத்திரம் ஆகிய நட்சத்திரங்களுக்கு அதிபதி சூரியன். ரோஹிணி, அஸ்தம், திருவோணம் ஆகிய நட்சத்திரங்களுக்கு அதிபதி சந்திரன். மிருகசீரிடம், சித்திரை, அவிட்டம் ஆகிய நட்சத்திரங்களுக்கு செவ்வாய் பகவான். ஆயில்யம், கேட்டை, ரேவதி ஆகிய நட்சத்திரங்களுக்கு புதன் அதிபதியாவார். புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி ஆகிய நட்சத்திரங்களுக்கு குரு அதிபதியாவார். பரணி, பூரம், பூராடம் ஆகிய நட்சத்திரங்களுக்கு சுக்கிரன் அதிபதியாவார். பூசம், அனுஷம், உத்திரட்டாதி ஆகிய நட்சத்திரங்களுக்கு அதிபதி சனி பகவான். திருவாதிரை, சுவாதி, சதயம் ஆகிய நட்சத்திர அதிபதி ராகு. அஸ்வினி, மகம், மூலம் ஆகிய நட்சத்திரங்களுக்கு அதிபதி கேது. அது மட்டும் இல்லைங்க, லக்னம் என்றால் அது உயிர். அப்போ ராசி என்பது உடல். அப்படி என்றால் நட்சத்திரம் என்ன அப்படின்னு தானே கேட்குறீங்க. அதுதான் நம் மூளைங்க நட்சத்திரம். ஒரு நபரின் நடத்தை, மனநிலை மற்றும் வாழ்வில் அனுபவங்களை பாதிக்கும் பண்புகளின் தொகுப்பு ஆகிய உள்ளது. ஒரு நபரின் வாழ்க்கை பாதை மற்றும் விதி அவர்களுக்கு பிறக்கும் நட்சத்திரத்தால் பெரிதும் கொண்டு செல்லப்படுகிறதுங்க.